விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி மூன்றாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூராட நட்சத்திரத்துல மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் உத்திராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பிரதம திதி காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறமேல் த்விதியை திதி அப்படிங்கிறது வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மிருகஷீட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு துர்க்கையினோட படத்தை போன்ல டிபியா வச்சுக்கிறதும், துர்க்கையினுடைய ஆலயங்கள்ல பிரார்த்தனை செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். அதுவும் ராகு காலத்துல அந்த துர்க்கை அம்மனை வழிபாடு பண்றதோ பிரார்த்தனை செய்யறதோ இன்னும் பல வெற்றிகளை நம்ம நேயர்களுக்காக சேர்க்கும். இப்படி சந்திரன் பூராடம், அதை தொடர்ந்து உத்திராடம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் லீவுன்னு ரெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியாது. நம்ம கடமை வீரன், செயல் வீரன், நம்ம செயற்குழு, கடமையை முன்னாடி நிறுத்தி செய்கிற வீரர்கள். கடமை இருக்குது எழுந்தரி அப்படின்னு லீவு நாளா இருந்தாலும் காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு இந்த கரிகா மார்க்கெட்டு, இந்த பர்ச்சேஸு, வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு தெளிவாக கொண்டு வந்து நான் ஏன் பொறுப்பை கரெக்டாக செஞ்சிடுறேன் அப்படின்னு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான ஒரு நாள். ஆனால் நல்ல பேர் வாங்கிருவீங்களா, பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மனதுல சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும். சார் கை குடையுது, கால் குடையுது, கழுத்து பகுதி வலிக்குது, முதுகு தண்டுவட பகுதி வலிக்குது, கண்ணு வலிக்குது, தூக்கம் பத்துல அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். ஆஹ் இந்த உறவுகள் அப்படின்னாலே ஒரு இம்சை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த அன்புக்குரிய உறவு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இம்சை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆஹ் இம்சை அரசன் இம்சை அரசி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் இருக்கும்னா பாத்துக்கங்களேன்.
அடுத்து இருக்கிற மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் அந்த ஸ்பீடுனா ஸ்பீடா இருந்தா பரவாயில்ல சார், எள்ளுன்னா எண்ணெயா இருக்க வேணாமா, இங்க எள்ளுன்னா இப்பதான் நாங்க செடியே நடுறோம்னு சொல்ற அளவுக்கு இருக்காங்க சார், எல்லாமே மெதுவா போகுது, நானே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு, என்னையே தன்னையே வேலையா சொல்லி கொலையா கொல்றாங்க சார் அப்படின்னு. இன்னைக்கு பிரேக்கு தான், முடியாது தான், லீவு தான், நான் எங்கேயாவது வெளியில தான் போவேன் அப்படின்னு நிற்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு டிராவல், ஃபுட்டு, அகாமடேஷன் காத்திருக்கிறதுக்கு அப்புறமா கிடைக்கும். சார் இவ்வளோ கூட்டமா, ஊருக்குள்ள இவ்வளோ கும்பலா, இவ்வளோ கூட்ட நெரிசலா அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல காத்திருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். கால் வெயிட்டிங், ஃபோன் வெயிட்டிங், ஆளே வெயிட்டிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. அப்போ நான் தான் காத்திருந்து எல்லாம் பண்ணணுமா, எனக்கே தானா, பொறுப்பே நீங்க தான், ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு, நீங்க தானே பதில் சொல்லி ஆகணும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட பெரிய ஒரு ஒரு குற்றமா தெரிய வேண்டிய ஒரு தருணம். ஆனா பாருங்க, அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் இந்த round table conference, square table conference, sir நாங்க எல்லாரும் ஃபேமிலியா ஒன்னா உட்காந்து தான் இப்படி சிரிச்சு பேசி சாப்பிடுவோம் சார், ஆனா செலவு மட்டும் என்னோடது இல்லை சார், அடுத்தவங்களோடது சார் அப்படின்னு கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் நிறைய இருக்கும். அதுல எங்கேஜ் ஆகிறதுக்கான தருணம் அப்படிங்கிறது இருக்கும். கோவில் பக்தி, ஒரு இடத்துக்கு போகும்போதோ ஒரு ஊருக்கு போகும்போதோ, அப்பா இங்க பக்கத்துல என்ன கோவில் இருக்கு, என்ன வழிபாடு இருக்கு, என்ன பிரார்த்தனைகள் இருக்கு, என்ன என்ன இருக்கு, இங்க யார் நல்ல ஜோசியம் சொல்லுவா, இங்க யார் நல்ல குறி சொல்லுவா, என் லைஃப்ல என்ன இருக்குன்னு கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கடகராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். ஆஹ் அதே மாதிரி பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். ஆனா அதற்கான விரயங்கள் உங்களுக்கு வராது. அப்போ ஒரு சந்தோஷம் தானே அது. அரசு வழியில சுப செய்திகள் அப்படிங்கிறது இருக்கும். அரசு அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து சந்திப்பதற்கான ஒரு தருணம். ஒரு அப்பாயின்மெண்ட்டை கிளாஷ் ஆக வேண்டிய நிலை. ஒரே நேரத்துல ரெண்டு பேர்த்த வர சொல்லிட்டேன், மூணு பேர்த்த வர சொல்லிட்டேன், எப்படி சமாளிக்கிறது? சமாளிஃபிகேஷன்ங்கிறது அப்பாயின்மெண்ட்ல இருக்குன்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பெத்த கல்லு பெத்த லாபம் அப்படின்னு பெரிய டாஸ்க்கு, பெரிய டார்கெட்டு. ஆனா பாருங்க நான் செஞ்சே தீர்வேன் அப்படின்னா அப்ப நீண்ட தூரம் நீங்க அலைஞ்சு தானே ஆகணும். நீண்ட ஒரு அலைச்சல் அப்படிங்கிறது, மன உளைச்சல், தூக்கமின்மை, ஒரு புலம்பல் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கு. இன்னைக்கு எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் அந்த எதிரியினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்ப எதிரியோட பலம் அதிகமா இருந்தா என்ன பண்ணணும்? டிராப் பண்ணிக்கணும். வெண்கொடி ஏந்திய வீரன் அப்படின்னு எஸ்பெஷலா குடும்ப உறவுகளிடையே ஒரு வாத விவாதம், சண்டை சச்சரவு வரும்போது நீ பெருசா நான் பெருசா, நீ பெரியவனா நான் பெரியவனா, நான் சொல்றது உண்மையா நீ சொல்றது உண்மையா, இதை பேசி நிரூபிக்கிறேன், இந்த அதை கண்டுபிடிச்சு நிரூபிக்கிறேன், இதை கண்டுபிடிச்சு நிரூபிக்கிறேன் அப்படின்னா அது நல்லா இருக்காது. மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடும் வீடு. மியா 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 கேமியா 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 அப்படின்ட்டுருவாங்க. பேச்சுவார்த்தைகள் தோல்வியாகும். அதனால சமாதானமாகி சரண்டர் ஆகி வித்ட்ரா பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ வித்ட்ரால் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் அக்கௌண்ட்ல இருக்கிறதையும் வித்ட்ரா பண்ணி தான் ஆகணும் சிம்மராசி நேயர்களே. அதெல்லாம் வச்சுக்கிட்டே ஓட்டுறேன்லாம் சொல்ல முடியாது. சில செலவுகள் நிர்பந்தத்தின் காரணம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, நல்ல புண்ணிய காரியங்கள். ஆமா சார், நல்ல காரியம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன் சார், ஒரு ஹெல்ப் பண்ணியே தீரணும் அப்படின்னு. அடுத்தவங்களுக்கு சின்னதா ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு பத்தியா எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு நம்மளே நமக்கு சொல்லிக்க கூடாது. அதே மாதிரி உதவி கேட்ட கேட்க வேண்டிய தருணம், உதவி பெற வேண்டிய தருணம், உதவி தர வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். எந்த அளவுக்கு நண்பர்களுக்கு செய்ய முடியுமோ, உறவுகளுக்கு செய்ய முடியுமோ, கூட பிறந்த அக்கா தங்கைக்கு அண்ணன் தம்பிக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது பெரிய அளவுக்கு நன்மை தர வேண்டிய ஒரு தருணம். அதே மாதிரி நம்ம நண்பர்களிடையே உறவுகளிடையே இந்த போய் பேசிட்டு வந்துடுறேன், பக்கத்துல தானா கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேன், இந்த கொஞ்ச நேரம் பேசுறதுனால பல பிரச்சனைகள் தீரும், நமக்கும் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, ஆஹ் பேச மாட்டேன், நம்ம எதுக்கு அவ்வளோ தூரம் போயிட்டு, ஐயோ சோம்பேறித்தனமா இருக்கு, ஃபோன்லேயே பேசிக்கலாமா, பக்கத்து வீட்டுல தானே இருக்காங்க, அதுக்கு எதுக்கு ஃபோனு, கீழ் வீட்டுல தானே இருக்காங்க, அதுக்கு எதுக்கு ஃபோனு, ஒரு எட்டு நேர்லயே போயிட்டு வருவோம், நமக்கு ஒரு மைண்டு சேஞ்சாக இருக்கும், ஒரு புது இடத்த பார்த்த மாதிரியே இருக்கும், இந்த கிட்டத்துல தானேன்னு ஃபோன்லேயே பேசி முடிச்சிடலாம் அப்படின்னா அது விரயம் அப்படிங்கிறது ஜாஸ்தி வரும். கொஞ்சம் நீங்க மெனக்கெட்டு சிரமப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தீங்கன்னா சந்திரனே அலைஞ்சு திரியிறாரு, அப்ப நீங்களும் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சுதான் ஆகணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை வித்தை வாகனம் சுபங்கள் சோல் வியாபாரம். அப்போ வியாபாரத்துல இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு சுப செய்திகள், வியாபாரம் மகிழ்ச்சியா போக வேண்டிய தருணங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆஹ் பழைய கடன்களை அடைக்கிறதும், புது கடன்களை ரெனியூவல் பண்றதும், அதே மாதிரி அசையும் அசையா சொத்தினுடைய மதிப்பை அளவீடு பண்ணி ஆனந்தப்பட வேண்டிய தருணம். நம்மள்ட்ட இவ்வளோ இருக்குப்பா, இவ்வளோ தூரம் போக போறோம்பா, இதை நம்ம செய்ய போறோம், இதுல ஒரு சந்தோஷம்ங்கிறது வரப்போகுது, ஓகே மகிழ்ச்சி அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக. உடல் நலமும் சரி மனோ நலமும் சரி பெரிய அளவு கை கொடுக்கும். இன்னைக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் வீட்டுல எந்திரிக்கிறாப்புல இருக்கும், எல்லா பொறுப்பையும் நீங்க தான் செய்யறாப்புல இருக்கும், நீங்க தான் டிசிஷன் மேக்கர் அப்படின்னா பாருங்க. அப்ப டிசிஷனை மேக் பண்ணுங்க துலாம் ராசி நேயர்களே, பெரிய அளவுக்கு வெற்றி ஆனந்தம்லாம் இருக்கும். எதிரிகளுக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. இந்த வண்டிலாம் புக் பண்ணோம்னா நல்ல புது வண்டி, நல்ல தர அழகா சூப்பரா இருக்கே அப்படின்னு இந்த வாகனத்தினுடைய பெருமையை உணர்வதற்கான தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், தாயினுடைய நினைவு அலைகள், அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அம்மாவோட உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் ஒரு அக்கறைங்கிறத எடுத்துக்கணும். அவங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் வாங்கி கொடுக்க வேண்டிய தருணம், இல்லை ஒரு ஃபோன்லையாவது வீடியோ காலில் இல்லை இதுலையாவது பேச வேண்டிய ஒரு நிலை, எனக்கு இந்த ஞாபகம் வந்துருச்சு, நினப்பு வந்துருச்சு அப்படின்னு அவங்க கிட்ட நல்ல கதை பேச வேண்டிய தருணம். நம்மளா வாங்கி வாங்கி கொடுக்கறத விட நீ என்ன ஆசைப்படுற, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சு அவங்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கணும். அந்த தேவை வந்து பணமா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், இல்லை நாலு வார்த்தை பேசக்கூடிய விஷயமா இருக்கலாம், ஒரு அன்பு அனுசரணையா இருக்கலாம். ஸோ அதை தாய்க்காக கொடுக்க வேண்டிய தருணம். தாய்மொழியின் மீது பற்று, தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு பேசப்பட வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்பட்டுதான் இருக்கும். உங்களுடைய அதிகாரம் பாதாளம் வரைக்கும் பாய வேண்டிய நிலை நிச்சயமா உண்டு. அந்த அதிகாரத்தை நல்லதுக்காக பயன்படுத்த வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்கு எடுத்து.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நிறைய லாபங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். மனது சுகம் தரும், சந்தோஷம் தரும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். கெட்டிக்காரத்தனமான பலன்கள். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, அப்புறம் இந்த ஸ்கூல் ஃபீஸு, ரசீது இதெல்லாம் ரீஇம்பர்ஸ் பண்றதுக்கான தருணங்கள். இந்த பாருங்க, இங்கே தான் வச்சேன், அங்கே தான் எடுத்தேன், இந்த புக்ஸ் வாங்கியாச்சு, யூனிஃபார்ம் வாங்கியாச்சு, இன்னும் பெல்ட் மட்டும் வரலையா, ஷூ மட்டும் வரலையா, இது வரலையா, அது வரலையான்னு பிரித்து பார்க்க வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி இலக்கை குறிவைத்தால் அடையாமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு டார்கெட்டு டார்கெட்டு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் வேலையை பத்தின சிந்தனை, கடமை உணர்ச்சி, பொறுப்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு. ஞாயிற்றுக்கிழமையா இருந்தாலும் வேலை அப்படிங்கிறதின் மீது அதிக அக்கறை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த வட்டமேச மாநாடு, சதுரமேச மாநாடு, ஆமா சார், இதெல்லாம் இருந்தாலுமே நம் மனம் அதுல வந்து இன்வால்வ் ஆகலை அப்படின்னு சின்ன சின்ன குறைகள்லாம் கூட பெரிய அளவுக்கு விமர்சனங்களா பேச வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வேர்க்கும், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சார் கொஞ்சம் மூச்சு வாங்குது சார், அப்ஸ்டர்ஸ் டவுன்ஸ்டர்ஸ்னு ஏறி அலைய விடுறாங்க, அங்கங்கிறாங்க இங்கேங்கிறாங்க, இந்த கூகுள் மேப் கூட லொக்கேஷன் சரியா காட்ட மாட்டேங்குது, சரியா புரியல, கிட்டத்துல போயிட்டு ரவுண்ட் அடிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு ரவுண்ட் அடிக்க நிலை அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்க ராசியில ரவுண்ட் அடிக்கிறார். உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க சனி பகவான் உங்க வாக்கை தடுமாற வைப்பார், உங்க வாக்கை காலதாமதமா நிறைவேற்ற வைப்பார். யாருக்கும் வாக்குறுதி அப்படிங்கிறத கொடுத்துடாதீங்க. சார் தேர்தல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் வாக்குறுதி பத்தி பேசுறீங்க. நீங்க கொடுக்குற வாக்குறுதியை சொன்னேன் மகர ராசி நேயர்களே, வாக்குறுதிங்கிறத டென்டேட்டிவா கொடுங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பத்தி குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி குடும்ப உறவுகளிடையே வாத விவாதங்கள் வேண்டவே வேண்டாம். அதே மாதிரி பிடிச்சிருச்சுன்னு ரொம்ப ஜாஸ்தி சாப்பிட்றது, அட நம்மளை கேட்க யார் இருக்கா அப்படிங்கிறது, பேக்கரி ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, இது போன்ற விஷயங்கள் இருந்தது அப்படின்னா அதை தவிர்த்துக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். யாரோ ஒருத்தர் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க, நமக்கே தெரியாம கூட நம்மளை பத்தின நியூஸ்லாம் வெளியில போய்கிட்டு தான் இருக்கும். தெரியாதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏதாவது தப்பு இருந்தது, ஒரு கேலி கிண்டல் இருந்தது, விமர்சனம் இருந்ததுன்னா அதை தாங்கிக்கிறது, சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். இந்த relative envy envy neighbours envy, friends envy இதெல்லாம் இருந்ததுன்னா, பொறாம பொறாம போட்டி பொறாமலாம் இருந்ததுன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். ஐயா எனக்கு கிடைச்சது இது போதுங்க, இது சமாளிச்சுட்டா போதுங்க, நான் இதுக்கு மேலலாம் வரலங்க, பேட்டா வாங்கிட்டேங்க, பேமெண்ட்டை வாங்கிட்டேங்க, சலாம் போட்டேங்க, thank you அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் அதுல ஒண்ணு தாங்க. நீங்கன்னா மாட்டினீங்க. இல்ல நான் தனி தவளு, நான் தனியா தான், நான் தனி கட்சி தங்கச்சி அப்படிலாம் போனீங்கன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆனா எதிரிக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம். கெட்டிக்காரத்தனம், பாராட்டு, பரிசு மலையில நுழைவதற்கான ஒரு நிலை. அப்பா எதிர்பார்த்த விஷயம்லாம் இப்பதான் நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு நம்பிக்கையா போக வேண்டிய நிலை.
வியாபாரமும் சரி தொழிலையும் சரி பெரிய அளவுக்கு நல்ல பேர் வாங்க வேண்டிய ஒரு நாள். நண்பர்களிடையே நல்ல கலந்துரையாடல்கள், கொலீக்ஸ் இடையே நல்ல கலந்துரையாடல்கள், தொழில்ல சக நண்பர்களிடம் மதிப்பு மரியாதை உயர்வதற்கான ஒரு நாளாகவே இருந்துட்டு இருக்கும். சார் சன்னுக்கு ஏது சண்டே அப்படின்ற மாதிரி மீனராசிக்கு ஏது சண்டேன்னு தான் நான் கேட்கணும் ஒரு விதத்துல. அப்போ ஓய்வுங்கிறது இல்லாத ஒரு தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். உணவு நேரா நேரத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியாத நிலை. இந்த உணவு சூடா எடுத்துக்கணும், நேரா நேரத்துக்கு அதை கரெக்டாக சாப்பிட்டு வர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்திற்கு ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.